நீங்கள் மனம் கடந்த நிலையில் இருந்தால் மட்டும்தான் எந்த ஒரு ஸ்ட்ரெஸ்ஸும் இல்லாமல், எந்த ஒரு டென்ஷனும் இல்லாமல், எந்த ஒரு சோர்வும் இல்லாமல், கூச்சல் குழப்பம் இல்லாமல், எந்த ஒரு எண்ணங்களுமே இல்லாமல் பிளாங்க்ல நீங்கள் இருக்க முடியும். நீங்கள் இப்போ உங்களுக்கு சோர்வாக இருக்கீங்க, ஒரு டயர்டாக இருக்கீங்க, ஒரு எண்ண ஓட்டம் அப்படியே கூச்சல் குழப்பம் இருந்துக்கிட்டே இருக்குது, மனம் அமைதியாகவே இல்லை அப்படின்னீங்கன்னா அதுக்கு காரணம் உங்களுக்குள்ள நீங்கள் பொதி மூட்டையாக சுமந்துட்டுருக்கிற எண்ணங்கள் தான் காரணம். நீங்கள் எண்ணங்களே இல்லாமல் அந்த பிளாங்க்ல இருந்து பாருங்கள், எந்த ஒரு கூச்சல் குழப்பமுமே இருக்காது, எந்த ஒரு சோர்வுமே இருக்காது. ஒரு அப்படியே ஒரு வெயிட்லெஸ்ஸாக காற்றுல பறக்கிற மாதிரி, ஒரு தக்கையாக இருக்கிற மாதிரி உங்களை நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. இப்போ நீங்கள் ஒரு கம்பெனியில் ஒரு 8 மணி நேரம் வேலை செய்யக்கூடிய ஒருவராக இருக்கீங்க அப்படின்னா என்ன சொல்கிறீங்க? வேலைப்பளு எனக்கு அதிகமாக இருக்குது, அதனால் உடம்பு ரொம்ப டயர்டாகுது அப்படின்னு சொல்கிறீங்க. அதாவது உடல் உழைப்புனால ரொம்ப டயர்டாகுதுன்னு சொல்கிறீங்க. அதே மாதிரி கார் ட்ரைவ் பண்ணுறீங்க, ஒரு 6 மணி நேரம் 7 மணி நேரம் ஒரு கண்டினியூஸாக கார் ட்ரைவ் பண்ணுறீங்க. என்ன சொல்கிறீங்க? இவ்வளோ நேரம் நான் கண்டினியூஸாக ட்ரைவ் பண்ணனால உடம்பு ரொம்ப டயர்டாக இருக்குது அப்படின்னு சொல்கிறீங்க. அதே மாதிரி சரியான நேரத்துக்கு சாப்பிடலை அப்படின்னாலும், இல்லை நீங்கள் தூங்கலை அப்படின்னாலும் என்ன சொல்கிறீங்க? ரொம்ப சோர்வாக ஒரு எனர்ஜியே இல்லாத மாதிரி இருக்குது அப்படிங்கிறீங்க. இதெல்லாம் நீங்கள் வெளி சார்ந்து இப்படி செயல்படுறது தான் உங்களுக்கு இப்படி இருக்கான்னு கேட்டிங்கன்னா அப்படி இல்லை. நீங்கள் இதே மனம் கடந்த நிலையில் இருந்து 8 மணி நேரம் இல்லை 10 மணி நேரம் கூட நீங்கள் வேலை செய்யுங்க. உடல் உழைப்பு எவ்வளவு இருந்தாலும், எவ்வளோ வேலைப்பளு இருந்தாலும் உங்களுக்கு டயர்டுங்கிறதே என்னன்னு தெரியாது. நீங்கள் சாப்பிட்டாலும் சரி, சரியான நேரத்தில் சாப்பிட்லைனாலும் சரி, சரியாக தூங்கலைனாலும் சரி, எப்பவுமே ஒரு எனர்ஜெட்டிக்காக ஒரு பிரிஸ்காக இருப்பீங்க. சோர்வுனா என்னன்னே தெரியாது. அதே நீங்கள் மனசில் அந்த பொதி மூட்டையாக சுமந்துட்டு இருக்கிற அந்த எண்ணங்களோட நீங்கள் எந்த வேலையுமே இல்லாமல் சும்மா இருந்து பாருங்கள், டயர்டாக தான் நீங்கள் இருப்பீங்க, ஒரு சோர்வு தான் நீங்கள் உணர்வீங்க. நல்லா சரியான நேரத்துக்கு நல்லா சாப்பிட்டு நல்லா சரியான நேரத்துக்கு தூங்கி எழுந்திருப்பீங்க. இருந்தாலும் ஒரு எனர்ஜி இல்லாமல் ஒரு கூச்சல் குழப்பத்தோட ஒரு டயர்டாக தான் நீங்கள் இருக்கிற மாதிரி உணர்வீங்க. என்ன அப்படின்னா இது அத்தனையும் நீங்கள் இப்படி வெளியில் செயல்படுறதுனால தான் அந்த டயர்டையோ கூச்சல் குழப்பத்தை கொடுக்குதான்னு பார்த்தீங்கன்னா இல்லை. இது அத்தனைக்கும் காரணம் உங்களுக்குள்ளே நீங்கள் சுமந்துட்டுருக்கிற எண்ணங்கள் தான் காரணம். அதாவது உங்கள் மனசில் நீங்கள் என்ன பதிவை கொடுக்குறீங்களோ அதை திரும்ப உங்களுக்கே அது ரிஃப்ளெக்ட் ஆகுது. இப்போ நீங்கள் ஒருத்தரை பார்த்து பொறாமைப்படுறீங்க. அதாவது உங்கள் நண்பரை பார்த்து பொறாமைப்படுறீங்க. உங்கள் நண்பரும் நீங்களும் சின்ன வயசுலேருந்து ஒன்றா வளர்ந்து வரீங்க, ஒன்றா படிக்கிறீங்க, ஒன்றா வேலைக்கு போகிறீங்க. உங்கள் நண்பருக்கு வேலையில் ப்ரமோஷன் கிடச்சி ஒரு செல்வ செழிப்பில் நல்லா உயர்ந்த நிலைக்கு வந்துட்டார். நல்லா வீடு காருன்னு வாங்கிட்டார். என்ன பண்ணுறீங்க? உங்கள் நண்பரை பார்த்து பொறாமைப்படுறீங்க. ஆனால் அந்த பொறாமை அவரை கஷ்டப்படுத்துதா உங்களை கஷ்டப்படுத்துதா சொல்லுங்கள்? பொறாமைப்படுறது நீங்கள், ஆனால் அவரை கஷ்டப்படுத்துதா உங்களை கஷ்டப்படுத்துதா? நீங்கள் தான் கஷ்டப்படுறீங்க. அந்த பொறாமை குணம் உங்களை தான் கஷ்டப்படுத்துது. நீங்கள் தான் அதால் நிம்மதி இல்லாமல் இருக்கீங்க. என்னடா ஒரே நிலையில தானே இருந்தோம், அவன் இப்படி வளர்ந்துட்டானே, அவன் இப்படி வசதி வாய்ப்பாக வந்துட்டானேன்னு அவர் மேலே பொறாமைப்பட்டு உங்களைய நிம்மதி இழக்க வைக்கிறீங்க. இது மாதிரி பொறாமை குணமாக இருக்கட்டும், அடுத்தவங்களை ஒரு பழி வாங்குகிற எண்ணம் உடையவராக நீங்கள் இருக்கட்டும், ஒரு திமிரு பிடிச்சவராக இருக்கட்டும், இது எல்லாமே மற்றவங்களை கஷ்டப்படுத்துமான்னு கேட்டிங்கன்னா அது உங்களை தான் கஷ்டப்படுத்தும். உங்களுக்கு கொடுக்குற பதிவு அது உங்களுக்கே தான் அது ரிஃப்ளெக்ட் ஆகும். என்ன அப்படின்னா மனசோட ஓட்டத்தை உங்களுக்கு நிறுத்த தெரியல. இப்போ நீங்கள் இந்த மாதிரி எனக்கு பொறாமை குணம்லாம் இருக்கக்கூடாது, ரொம்ப ஒரு அன்பு நிறைந்த ஒருவராக தான் இருக்கணும், மற்றவங்களோட வளர்ச்சியை பார்த்து நான் சந்தோஷப்படணும், அது என்னுடைய வளர்ச்சி மாதிரி இருந்து நான் அவங்கள பாராட்டணும், நல்ல ஒரு திறந்த மனதோட ஒரு வெளிப்படைத்தன்மையோட அவங்கள பாராட்டணும், அவங்கள நான் வாழ்த்தணும், இந்த பொறாமை போட்டியெல்லாம் எனக்கு இருக்கக்கூடாது அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கு நீங்கள் இந்த மனம் கடந்த நிலையில் இருந்தால் மட்டும்தான் சாத்தியம். அதுக்கு நீங்கள் மன ஓட்டத்தை நிறுத்தணும். மன ஓட்டத்தை உங்களால் நிறுத்த தெரியல எப்படின்னா, கார் டிரைவ் பண்ணுறீங்க, காரை ஆன் பண்ணிட்டீங்க, போய் சேர்கிற இடத்துக்கு போயிட்டீங்க, ஆனால் காரை உங்களுக்கு ஆஃப் பண்ண தெரியல. அப்போ என்ன ஆகும்? அந்த காரு தாறுமாறாக தறிக்கட்டு போய் அது பாட்டுக்கு ஓடிக்கிட்டே தான் இருக்கும். அதே மாதிரி தான் உங்களுடைய மனசு ஓடிக்கிட்டே இருக்குது, உங்களுக்கு அதை நிறுத்த தெரியல. மனசுக்கு நீங்கள் அடிமையாக இருக்கீங்க. இப்படி நீங்கள் மனசில் இருந்து செயல்படுற வரைக்கும் உங்களோட ஓட்டம் வந்து நிற்காது. மனசில் இருந்து செயல்படுற வரைக்கும் உங்களுடைய கவனம் எல்லாமே பொன், பொருள், பணம் இது பின்னாடி ஓடிக்கிட்டு இதெல்லாம் நமக்கு கிடைச்சாதான் நிம்மதி கிடைக்கும், அமைதி கிடைக்கும், ஆனந்தம் கிடைக்கும்னு ஓடிக்கிட்டே இருப்பீங்க. உங்களுடைய கவனம் முழுவதுமே அதில் மட்டும்தான் இருக்கும். அப்படியே நீங்கள் இதை நோக்கி ஓடி உங்களுக்கு தேவைக்கு அதிகமாகவே பணம் சம்பாதிச்சிட்டீங்க, தேவைக்கு அதிகமாகவே பொன் பொருள்லாம் சேர்த்துட்டீங்க. ஆனால் நீங்கள் கேட்ட நிம்மதியும் அமைதியும் ஆனந்தமும் கிடைச்சிருச்சா? இல்லை. அது எப்படி கிடைக்கும்? நீங்கள் மனசில் இருந்து செயல்படுற வரைக்கும் இப்படி நிம்மதி இல்லாமல் ஓடிக்கிட்டே தான் இருப்பீங்க. நீங்கள் அந்த மனம் கடந்த நிலைக்கு வந்தால் மட்டும்தான் நிம்மதியவோ அமைதியவோ ஆனந்தத்தையோ நீங்கள் உணர முடியும். என்ன அப்படின்னா அந்த மனம் கடந்த நிலை தான் நீங்கள் இறைவனை உணரக்கூடிய நிலை. அந்த இறைவனை உணரக்கூடிய நிலை தான் அமைதி நிலை, ஆனந்த நிலை, பரவச நிலை, நிம்மதியாக இருக்கக்கூடிய நிலை.
அதாவது அந்த மனம் கடந்த நிலையில தான் இறைவன் உங்களுக்குள்ள ஒளிர்ந்து கொண்டு இருக்கிறான். எப்படின்னா, இப்போ குப்பைக்குள்ள வைரம் ஒளிர்ந்து கொண்டு இருக்கு. அந்த குப்பையால் வைரம் மறைக்கப்பட்டு இருக்கு. குப்பையால் வைரம் மறைக்கப்பட்டு இருக்கனால உங்கள் கண்களுக்கு அந்த வைரம் தெரியல. ஆனால் அந்த வைரம் எப்பவும் போல் அந்த குப்பைக்குள்ளே ஒளிர்ந்து கொண்டு தான் இருக்குது, உங்கள் கண்களுக்கு தெரியல. அந்த குப்பையை நீங்கள் அகற்றும் போது அங்கே ஒளிர்ந்து கொண்டு இருக்கிற வைரம் உங்கள் கண்களுக்கு தெரியுது. அதே மாதிரி தான் உங்களுடைய அடி ஆழத்தில் எப்பவுமே இறைவன் ஒளிர்ந்து கொண்டு இருக்கிறான். நீங்கள் உங்கள் குப்பைகளெல்லாம் போட்டு அவனை மறைச்சி வச்சுருக்கீங்க. அவனை மறைச்சி வச்சுக்கிட்டு நிம்மதியை தரக்கூடியவனை, அமைதியை தரக்கூடியவனை, ஆனந்தத்தை தரக்கூடியவனை உங்கள் உள்ளேயே போட்டு குப்பைகளால் மூடி மறைச்சி வச்சுக்கிட்டு வெளி பொருள்களையும் வெளி மனிதர்களையும் வெளி இடங்கள்லையும் சுற்றி தேடி அலைஞ்சிக்கிட்டு இருக்கீங்க. ஒன்றொன்னா மாறி போகிறீங்க. இதில் கிடச்சிரும், அதில் கிடச்சிரும், இதில் நிம்மதி கிடச்சிரும், இதில் ஆனந்தம் கிடச்சிரும்னு மாறி மாறி போகிறீங்க. ஆனால் அது கிடைக்கிறது இல்லை, கிடைக்க போகிறது இல்லை. எப்படி கிடைக்கும்? அந்த நிம்மதியை கொடுக்குறவனையே, அந்த அமைதியை கொடுக்குறவனே உங்களுக்குள்ளே தானே இருக்கான். உங்கள் உள்ளே வச்சு நீங்கள் தேவையில்லாத அந்த மனப்பதிவுகளால் அந்த எண்ணங்களாகிய அந்த குப்பைகளை போட்டு மூடி மறைச்சி வச்சுட்டு வெளியிலேயே தேடி அலைஞ்சிங்கன்னா எப்படி அது கிடைக்க முடியும்? அப்போ நீங்கள் இதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, அங்கே எப்படி குப்பைகளை அகற்றினா அந்த வைரம் அங்கே உங்கள் கண்ணுக்கு தெரியுதோ அதே தான் உங்களுக்குள்ளே இருக்கிற குப்பைகளை நீங்கள் அகற்றினா போதும், அங்கே ஒளிர்ந்து கொண்டு இருக்கக்கூடிய இறைவனுடைய காட்சி உங்களுக்கு வெளிப்பட்டு அந்த அமைதியிலையும் ஆனந்தத்திலையும் நிம்மதியிலையும் திளைக்க போகிறீங்க. இதுக்கு நீங்கள் தியானத்தை கையில் எடுங்க. தியானத்தின் மூலம் உங்களுடைய சித்தத்தை சுத்தப்படுத்துங்க. மனம் கடந்த நிலைக்கு வாங்க. மனம் கடந்த நிலை தான் இறைவன் இருக்கக்கூடிய தலம். அந்த இறைவன் இருக்கக்கூடிய தலத்தில் வந்து செயல்படுங்க. அப்போ நீங்கள் வெளி சூழ்நிலையோ, எவ்வளவு உடல் உழைப்பு செய்தாலும், எவ்வளோ வேலைகள் செய்தாலும், வெளியில் என்ன சூழ்நிலை என்ன பிரச்சனைகள் இருந்தாலும் எந்த ஒரு கூச்சல் குழப்பத்தையும் கொடுக்காது, எந்த ஒரு சோர்வையும் கொடுக்காது. எப்பயுமே நல்ல ஒரு எனர்ஜெட்டிக்காக, பிரிஸ்காக, கூச்சல் குழப்பம் இல்லாமல் நிம்மதியாக அமைதியிலையும் ஆனந்தத்திலையும் பேரானந்தத்திலையும் திளைச்சிட்டு உங்கள் வாழ்க்கையும் வாழ்ந்துக்கிட்டு உங்கள் வேலையும் செய்துட்ருப்பீங்க.